என்னுடைய குலதெய்வம் வீரமா காளி, பெண் தெய்வம். ஆமாம், நான் நான் சைவர்கள் அப்படிங்கிறதுக்காக திருநீரை மட்டும்தான் பூசிக்கிட்டு போவேன், திருநீரை மட்டும்தான் பூசிக்கிட்டு போவேன். திடீர்னு காரைக்குடியில் காரைக்குடியில் தம்பிகள்லாம் இருக்காங்க, தம்பிகள்லாம் இருக்காங்க. காரைக்குடியில் பூசாரி வந்தார், என்னை கட்டி பிடிச்சிக்கிட்டு ஓ அழுதுட்டார். பத்து பேரோட சேர்ந்து என்னை கட்டி பிடிச்சிக்கிட்டு ஓன்னு அழுதுட்டார். எங்கள் அப்பாரு முன்னக்கிட்டே செத்து போனார், இருந்தாலும் இப்போ வந்து அழுதுட்டார். என்னமோ யாரோ அப்படின்னு பார்த்தேன்னா அப்பாத்தா கனவுல வந்து சொல்லுதா. ஆமா, என்ன மறந்துட்டான், குங்குமத்தை மறந்துட்டான், குங்குமத்தை வைக்க சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்கு. நீ நீ நம்புறியா நம்பலையா? நான் சீமான் சொன்னா நீ நம்புவியா நம்ப மாட்டியான்னு தெரியாது.